பெரியசாமி ஐயா அவர்கள் குறித்த உரையை வழங்கி சிறப்பிக்க வாவிபாளையம் ஞானபாரதி அனந்தகிருஷ்ணன் அண்ணா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
திருச்சிற்றம்பலம். கூத்தப்பெருமானுடைய திருவடிகளையும் குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளையும் மனமே மொழிகளால் போற்றி பணிந்து, perur adheenam 24வது குருமகா சன்னிதானங்கள் சிந்தையில் குடிகொண்ட செந்தமிழ் சிவஞானி சீர்வளர் சீர் பேரூர் அடிகள் பெருந்தகையின் நூற்றாண்டு பெருந்திருவிழாவை முன்னிட்டு அடிகள் பெருமான் வாழ்ந்த காலத்தில் அவர்களோடு இருந்து அருள் தொண்டு செய்த சான்றோர் பெருமக்களை போற்றும் சிறப்புக்குரிய நிகழ்வாக நடைபெற்று வருகின்ற திருச்சிற்றம்பல அரங்கத்தில் நிகழ்கின்ற இந்த தொடர் கருத்தரங்கத்தின் 11வது அமர்வில் 4 பெருமக்களை வணங்கி சிந்திக்கக்கூடிய அரங்கை அமைத்து நம் எல்லோரையும் ஆற்றுப்படுத்தி இப்பெருந்திருவிழாவை உலகமெங்கும் மக்கள் உணர்ந்து சமய சிந்தனையிலே ஈடுபடுவதற்கு அருள் வழிகாட்டி அமர்ந்திருக்கின்ற திருக்கைலாய பரம்பரை மெய்கண்டார் வழிவழி perur adheenam 25வது சீர்வளர் சீர் குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளை மனமே மொழிகளால் போற்றி பணிந்தும், siravai adheenam 4வது சீர்வளர் சீர் குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளை மனமே மொழிகளால் போற்றி பணிந்தும், கோவிலூர் ஆதீனம் 14வது சீர்வளர் சீர் குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளை போற்றி பணிந்தும், துலாவூர் ஆதீனம் குருமகா சன்னிதானங்களின் திருவடிகளை பணிந்தும், திருப்பாதிரி புலியூர் ஞானியார் சாமிகள் திருமடத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற சாமிகளின் திருவடிகளை பணிந்தும், மேடையிலே தலைமையேற்று நிகழ்வை சிறப்புற நடத்தி கொண்டிருக்கின்ற வைணவ திரு ஜீயர் சாமிகளின் திருவடிகளை மனமை மொழிகளால் போற்றி பணிந்தும், பாதரக்குடி திருமடத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற சீர்வளர் சீர் சாமிகளின் திருவடிகளை போற்றி பணிந்தும், ராமகிருஷ்ண வித்யாலயத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற சாமிகளுடைய திருவடிகளுக்கு பணிவையும் வணக்கத்தையும் உரித்தாக்கியும், அவையிலே நிறைந்திருக்கின்ற துறவடைந்த பெருமக்களுடைய திருவடிகளை என் தலை சூட்டி வணங்கியும், மேடையிலே தலைமையேற்று நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற பேரூர் ஆதீனத்தினுடைய அருள்நெறி தொண்டர், திருநெறிய தெய்வத்தமிழ் வழிபாட்டின் முகவரியாக விளங்கி கொண்டிருக்கின்ற மூத்த தமிழறிஞர், சித்தாந்த அறிஞர், பேரூர் அடிகள் பெருந்தகையின் திருவடிகளை பற்றி திருநெறிய தமிழ் வளர்த்துக் கொண்டிருக்கின்ற சிவசாமி ஐயா அவர்கள், வரவேற்புரை வழங்கிய அண்ணா அவர்கள், முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற சான்றோர் பெருமக்களுடைய மரபை சார்ந்த பெருமக்கள், வணக்க உரை செய்து அறிஞர் பெருமக்களை, சான்றோர் பெருமக்களை அணி செய்திருக்கின்ற பெருமக்கள், நன்றியுரை வழங்க இருக்கின்ற அன்பர் உள்ளிட்ட அனைவருக்கும் என் பணிவையும் வணக்கத்தையும் உரித்தாக்கி, அவையிலே நிறைந்திருக்கக்கூடிய அத்தனை பெருமக்களுக்கும் என் வணக்கத்தை உரித்தாக்கி மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பு சார்ந்த பெருமக்களே, இன்றைய நிகழ்வில் இந்த அமர்வில் 4 பெருமக்கள் வணங்கப்படக்கூடிய நிகழ்வு. நம்முடைய பேரூராதீனம் அடிகள் பெருந்தகை அவர்கள் வாழ்ந்த காலத்தில் அடிகள் பெருமானோடு பயணம் செய்த பெருமக்களையும் நினைவு கூற வேண்டும் என்று சீர்வளர் சீர் 25ஆம் குருமகா சன்னிதானங்கள் அருளாணையிட்டு அந்த வழியிலே இந்த நன்னாளில் 4 பெருமக்களை இந்த அரங்குக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றார்கள். எனக்கு ஒரு பெருமை இருக்கின்றது. இன்றைக்கு போற்றப்படக்கூடிய சான்றோர் பெருமக்களில் தவத்திரு வழுக்குப்பாறை சாமிகள், சைவத்திரு அருணாசல ஓதுவார் அவர்கள், சிவத்திரு பொன்னாபுரம் பெரியசாமி ஐயா அவர்கள், சிவத்திரு ஏ.பி. முத்துசாமி ஐயா ஆகிய 4 பெருமக்களோடும் இந்த திருமடத்தின் மூலமாக பயணம் செய்தவன் என்கிற பெருமை எனக்கு இருக்கின்றது. 97ஆம் ஆண்டு, 1997ஆம் ஆண்டு தொடக்கத்தில் வேறு ஒரு வேலைக்காக நான் பேரூருக்கு வந்தேன். வேறு ஒருவரை சந்திப்பதற்காக நான் பேரூர் வந்தேன். பேரூர் வந்து அவர்களை சந்தித்து விட்டு, ஆதீனம் ஆதீனம்னு சொல்றாங்களே, அவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க, அவர்களை சந்திக்க வேண்டும் என்கிற அடிப்படை புரிதல் ஒன்று மட்டுமே மூலதனமாக கொண்டு பட்டி விநாயகர், பட்டிப்பெருமான், பச்சை நாயகி எல்லாம் வழிபாடு செய்துவிட்டு நடந்து திருமடத்தினுடைய நுழைவாயிலை அடைகின்றேன். நம்முடைய பழனியாதீனம் குருமகா சன்னிதானங்கள் எழுந்தருளி இருக்கின்றார்கள். குருமகா சன்னிதானங்களை வணங்கியும் அப்படி சாலை மார்க்கமாக இந்த திருமடத்தினுடைய நுழைவாயிலில் நுழைந்த போது முன்னால் இருக்கின்ற அறையில் நம்முடைய அடிகள் பெருந்தகை அவர்கள் ஓய்வாக அமர்ந்திருந்தார்கள்.
குருமகா சன்னிதானங்களை வணங்கிவிட்டு கீழே அமரப் போனேன். ஏனென்றால் அதுவரையில் அப்படித்தான் நான் வழிநடத்தப்பட்டேன். சாமி சொன்னாங்க மேல உட்காரப்பான்னு சொல்லி அந்த இருக்கையை காட்டினாங்க. இல்லைங்க சாமி, நான் கீழே உட்கார்றேன்னு சொன்னேன். அடுத்த நொடி உட்காரப்பா மேல அப்படின்னு குரலை ஓங்கி சொன்னாங்க. என்ன செய்யறதுன்னு தெரியல, மேல போய் உட்கார்ந்துட்டேன். எங்க வந்த, என்ன ஊரு, என்ன செய்யற அப்படின்னு எல்லாம் கேட்டாங்க. நான் ஓரளவு என்னை பற்றி அறிமுகத்தை சொல்லிவிட்டு, அப்படியா, உங்க ஊர்ல விவசாயம் எல்லாம் எப்படி இருக்குது என்றெல்லாம் கேட்டுவிட்டு, உனக்கு சைவத்தை பற்றி சமயத்தை பற்றி என்ன தெரியும்னு ஒரு வார்த்தை கேட்டாங்க. எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, ஒரே ஒரு வார்த்தையை சொன்னேன். சாமி, நான் பொன்னாபுரம் பெரியசாமி கவுண்டருடைய உறவினர், நான் அவங்களுக்கு மாப்பிள்ளைன்னு சொன்னேன். அப்படியாப்பா அப்படின்னு சொல்லி என் தோளை தட்டி கொடுத்து அன்று முதலாக எனக்கு ஒரு தனித்த அன்பையும் அங்கீகாரத்தையும் கொடுத்து இன்றைக்கு உங்கள் முன்னால் நான் நிற்கிறேன் என்று சொன்னால் நான் பெரியசாமி கவுண்டர் மூலமாக அடிகள் பெருமானிடத்தில் பெற்ற அறிமுகமும் அணுக்கமும் தான் இன்றைக்கு என்னை இந்த மேடையிலே நிறுத்தி இருக்கிறது என்பதை நான் இன்றைக்கு இந்த நேரத்தில் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். பொன்னாபுரம் பெரியசாமி கவுண்டர் அவர்கள் மலையம்பாளையம் என்று சொல்லக்கூடிய சிற்றூர் பல்லடத்துக்கு அருகில் இருக்கின்றது. அந்த ஊரிலே ஒரு வேளாளர் குடும்பத்திலே பிறந்தவர்கள். அவர்களுடைய வழிவழி ஊர் தாராபுரத்திற்கு அருகில் இருக்கின்ற பொன்னாபுரம் என்று சொல்லக்கூடிய ஊர். அவர்களுடைய வழிவழியிலே இருந்த மக்கள் எல்லாம் அந்த ஊரிலிருந்து இடம்பெயர்ந்து மலையம்பாளையத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். அந்த மரபிலே தோன்றியவர்கள் தான் இந்த திருமடத்தினுடைய குருமகா சன்னிதானங்களாக அருளாட்சி செய்த வழிபாட்டிற்குரிய ராமலிங்க அடிகளார் அவர்கள். அவர்களுடைய மரபிலே வந்த நம்முடைய பொன்னாபுரம் பெரியசாமி கவுண்டர் அவர்கள் தொடக்க காலத்திலிருந்து நம்முடைய பேரூராதீனத்தோடும் கொங்கு நாட்டு திருமடங்களோடும் அணுக்க தொண்டராக இருந்து சமய பணியை செய்தவர்கள். சமய பணியை செய்தவர்கள் என்று சொன்னால் நாம நினைச்சிட்டு இருக்கிற சமயம் வேற, வெளியுலகத்தில் இன்றைக்கு பேசப்படுகின்ற சமயம் வேறு. ஆனால் எப்படி மக்களுக்குள் சமயம், மக்கள் சார்ந்தது சமயம் என்கிற அடிப்படை முழக்கத்தை உலகத்திற்கு அறிமுகம் செய்த புரட்சி துறவியாக நம்முடைய சாமிகள் விளங்குகிறார்களோ, அந்த கருத்தை உலகத்திற்கு விதைத்த சாமிகளுடைய உள்ள கிடக்கையை கொண்டு சேர்த்தவர்களில் முதன்மையாக விளங்கியவர்கள் நம்முடைய பொன்னாபுரம் ஐயன் அவர்கள். அவர்கள் எப்ப பார்த்தாலும் யார் போய் கேட்டாலும் சாமிகளை கேட்டு சொல்லணும், சாமிகளை கேட்டு சொல்லணும் என்று சொல்லி நம்முடைய திருமடங்களை தன்னுடைய நெஞ்சகத்திலே ஏந்தி பூசித்த பெருந்தகை அவர்கள். பொன்னாபுரத்து ஐயன் அவர்கள் விடுதலை போராட்டத்திலே அவர்களுடைய இளம் வயதிலே பங்கு கொண்டவர்கள். இந்த நாட்டு விடுதலையிலே நாட்டம் கொண்டவர்கள். இந்த நாட்டு மக்கள் நேர்மையாக வாழ வேண்டும், நல்ல வாழ்க்கை, வளமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக தன்னுடைய பொருளையெல்லாம் இழந்தவர்கள், பொருளையெல்லாம் தத்தம் கொடுத்தவர்கள். அது மட்டுமல்ல, சமயப்பணி என்று எடுத்துக்கொண்டதற்கு பிறகு தான் வாழுகிற பகுதியில் அனைத்து இடங்களிலும் திருநெறிய தமிழும் திருமுறையும் பரவுவதற்கு நம்முடைய குருமகா சன்னிதானங்களுடைய அருட்துணையை பெற்று எல்லா இடங்களிலும் சென்று பேசியவர்கள், வழிபாட்டிற்கு துணை நின்றவர்கள் நம்முடைய பொன்னாபுரத்து ஐயன் அவர்கள். அவர்களுடைய குலதெய்வ கோயிலாக விளங்கக்கூடிய பொங்கலூரில் இருக்கிற கண்டியம்மன் திருக்கோவிலில் ஒரு சிவாலயம் வைக்க வேண்டும் என்கிற ஒரு சூழல் வந்தபோது அங்கிருக்கிறவர்கள் எல்லாம் தயங்கினார்களாம். மாமா எப்பவுமே அடிக்கடி வேடிக்கையை சொல்லுவாங்க, சிவாலயம் கட்டினால் விரைவாக நம்முடைய உயிர் போய்விடும் என்று யாரோ ஒருத்தர் கிளப்பி விட்டுட்டாங்க. இதை கேட்டு யாருமே சிவாலயம் அமைக்க முன்வரவில்லை. மாமா அவர்கள் நம்முடைய குருமகா சன்னிதானங்களுடைய உள்ள கிடக்கையை கேட்டுவிட்டு அங்கே சிவாலயம் வைக்கலாம் என்று சொல்லி யார் வைப்பதென்கிற கேள்வி வந்தபோது நானே வைக்கிறேன் என்று சொல்லி அவர்களே அந்த சிவாலய திருப்பணிக்கு முன்னின்று அந்த சிவாலயத்தை அமைத்ததற்கு பிறகு சற்றேறக்குறைய 20 ஆண்டுகள் உடல் நலத்தோடு அந்த மண்ணுலகத்திலே வாழ்ந்தார். எப்போதும் வாழை இலையில் உணவுண்ணக்கூடிய பழக்கம், தூய்மையான ஆடை, அனைவரையும் அன்போடு அனுசரிக்கக்கூடிய பண்பு, கொங்கு நாட்டு குருமகா சன்னிதானங்களுடைய உள்ள கிடக்கையை உணர்ந்து அவர்களோடு அந்த அருள்நெறி பயணம் என்று தன்னுடைய வாழ்க்கையை வரித்து கொண்ட பெருமகனாராக விளங்கிய நம்முடைய பொன்னாபுரத்து ஐயன் அவர்கள் தன்னுடைய இறுதி காலங்களில் நம்முடைய குருமகா சன்னிதானங்களை சந்திக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். வினையின் காரணமாக அவர்கள் வெளிப்புறத்திலே பார்க்கக்கூடிய திறனை இழந்திருந்தாலும் கூட எப்பொழுதும் அவர்களுடைய நாவிலிருந்து நம்முடைய perur adheenam மகா சன்னிதானங்களை பற்றியும், siravai adheenam மகா சன்னிதானங்களை பற்றியும், பழனி ஆதீனம் குருமகா சன்னிதானங்களை பற்றியும், மற்றும் இருக்கக்கூடிய திருமடங்களை பற்றியெல்லாம் எப்பொழுதுமே பேசிக் கொண்டிருப்பார்கள். யாராவது அவர்களை சந்திக்க போனா மடங்களுக்கு போயிருந்தீங்களா, பேரூர் போயிருந்தீங்களா என்று அன்போடு விசாரித்து திருமடங்கள் எப்படி இன்றைக்கு மகிழ்ச்சியோடு மக்கள் பணி செய்து கொண்டிருக்கிறது என்பதை உள்ளத்திலே உணர்ந்து தன்னுடைய இறுதி நாளில் மகிழ்ச்சியோடு வாழ்ந்த பெருந்தகை நம்முடைய பொன்னாபுரம் பெரியசாமி கவுண்டர் அவர்கள். இறுதி நாட்களில் அவருடைய அன்பு மக்கள், அவருடைய உறவினர்கள் எல்லாம் அவர்களை போய் உங்களுக்கு என்ன விருப்பம் என்று கேட்டபோது அவர்கள் சொன்னார்கள், எனக்கு ஒரு விருப்பமும் இல்லை, இந்த நாட்டுக்காக, இந்த மக்களுக்காக, இந்த மண்ணுக்காக, இந்த சமயத்திற்காக நான் வாழ்க்கையில் பல்வேறு நிலைகளில் வாழ்ந்திருக்கிறேன். எனக்கு இருக்கக்கூடியதெல்லாம் ஒரே ஒரு ஆசைதான், என்னுடைய உயிர் பிரிந்ததற்கு பிறகு இந்த உடலை காஞ்சிமா நதியின் கரையிலே அமைந்திருக்கக்கூடிய பச்சை நாயகியும் பட்டிப்பெருமானும் அருளாட்சி செய்யக்கூடிய சாந்தலிங்க அடிகளார் சமைத்த இந்த திருமட வளாகத்தில் என்னுடைய உடலை சமாதி செய்து விடுங்கள், அதுவே எனக்கு பெரும்பேறு என்று சொல்லி இந்த வாழ்க்கை பயனை எல்லோருக்கும் எடுத்து சொன்னார்கள். அவர்களுடைய உள்ள கிடக்கையின் வண்ணம் குருமகா சன்னிதானங்களும் அதுக்கு அருள் அனுமதி கொடுத்து அவர்களுடைய திருமேனி இந்த வளாகத்திலே ஒடுக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் குருபூசை மிகச்சிறப்பாக நடைபெறுகிறது. நேரம் காரணமாக இப்படி முடிக்கிறேன். அன்பு பெருமக்களே, 96வது ஆண்டு பொங்கலூரில் இருக்கிற அவர்களுடைய குலதெய்வ கோயில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா, குருமகா சன்னிதானங்கள் எல்லாம் எழுந்தருளி இருக்கின்றார்கள். 24ஆம் பட்டம் பேரூர் அடிகள் பெருந்தகை அவர்கள் அந்த விழாவிலே கலந்து கொள்வதற்கு முன்பாக ஈழ நாட்டிலே போர் உக்கிரமாக நடைபெற்றுக் கொண்டிருந்த நேரம், ஈழத்திலே பெரும் போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த போர் நடந்த சூழ்நிலையில் அமைதி தூதுவர்களாக நம்முடைய குருமகா சன்னிதானங்கள் பேரூரிலிருந்து இலங்கைக்கு சென்று அங்கிருக்கிற பல்வேறு தலைவர்களை மக்களை எல்லாம் சந்தித்து உரையாடிவிட்டு பிறகு தாய்நாடு திரும்பி முதல் விழாவாக அந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த விழாவிலே நம்முடைய அடிகள் பெருந்தகை அவர்கள் அருளாசியுரை வழங்குகிறார் மேடையிலே. அப்போது கடைசி வரியிலே ஒரு சிறுவனாக இருந்து அந்த உரையை நான் கேட்டுக் கொண்டிருக்கின்றேன். அப்போது நம்முடைய அடிகள் பெருந்தகை அவர்கள் பேசுகிறார்கள், ஈழ நாட்டிற்கு சென்றிருந்தேன், இலங்கையில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் நான் சந்தித்தேன், அவர்கள் படக்கூடிய இன்னலை எல்லாம் என் கண்ணால் பார்த்து நான் உள்ளம் கொள்ளாமல் இன்றைக்கு நான் கடுமையான மன உளைச்சலில் இருக்கின்றேன். அவர்களுக்கு என்ன விடுதலை கிடைக்க போகிறது, அவர்களுக்கு என்ன தீர்வு கிடைக்க போகிறது என்றெல்லாம் சொல்லிவிட்டு அதற்கான முயற்சியை நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இறைவனுடைய திருவருளால் முன்னெடுக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். எனக்கு ஒரு ஆசை இருக்கிறது, நான் இங்கே இருந்து நிரந்தரமாக அந்த நாட்டில் சென்று தங்கி அந்த மக்களோடு அவர்களுடைய வாழ்க்கை மேம்பாட்டிற்கு என்னை அர்ப்பணிக்கலாம் என்று விரும்புகிறேன். பெரியசாமி கவுண்டர் இங்கே இருந்து பேரூருக்கு வந்து அடிகள் பெருந்தகையோடு எனக்கு ஒத்தாசையாக இருக்க வேண்டும் என்று அந்த மேடையிலே ஒரு அறைகோவல் விடுத்தார்கள். அன்பு பெருமக்களே, அப்படி அடிகள் பெருமானுடைய உள்ளத்திலே நீங்கா இடம் பெற்றவராக கொங்கு நாட்டு குருமகா சன்னிதானங்களுடைய அணுக்க தொண்டராக விளங்கி இன்றைக்கு பட்டி பெருமானுடைய அருள் பார்வையிலும் சாந்தலிங்க பெருமானுடைய அருள் வளாகத்திலும் இன்றைக்கு திருவொடுக்கம் பெற்றிருக்கிற பொன்னாபுரம் பெரியசாமி கவுண்டர் அவர்களுடைய புகழை இந்த மேடையிலே இந்த பெருநாளில் அடிகள் பெருமானுடைய நூற்றாண்டு விழாவிலே நினைவு கூறக்கூடிய ஒரு பெரும் வாய்ப்பை நம்முடைய குருமகா சன்னிதானங்கள் அவர்களுடைய மரபை சார்ந்த எங்களுடைய அன்பு சகோதரர்களுக்கு வழங்கினார்கள். ஆனால் சூழ்நிலை காரணமாக அவர்கள் இன்றைக்கு இங்கே வர இயலவில்லை. அவர்களின் சார்பில் எளியவனாகிய நான் அந்த வணக்க உரையை இன்றைக்கு இந்த மேடையிலே ஐயா அவர்களுக்கு செலுத்தி அடிகள் பெருமானை வணங்கி எழுந்தருளி இருக்கின்ற குருமகா சன்னிதானங்களின் திருவடிகளை மனம் மெய் மொழிகளால் போற்றி பணிந்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். திருச்சிற்றம்பலம்.